Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரம்ம முகூர்த்த பூஜையோட லெவன்த் டே தான் பார்க்க போகிறோம். நான் வந்து லெவன் டேஸ் பிளான் பண்ணியிருந்தேன். இன்னையோட லெவன் டேஸ் கம்ப்ளீட் ஆகுது. எனக்கு இந்த லெவன் டேஸுமே ரொம்ப சூப்பராகவும் நல்லா பீஸ்ஃபுல்லாகவும் எனக்கு மூவ் ஆச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மார்னிங் எழுந்து இந்த வேலை எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஹெல்த்துக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நான் நெய்வேத்தியமாக வாழைப்பழமும் கொய்யாவும் தான் வச்சுக்கிட்டேன். நான் வச்ச சங்குப்பூ செடியில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பூ பூத்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு பூவை சாமிக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் விளக்கேற்றி முடிச்சுட்டு நல்லபடியாக என்னோடய பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நாம் ஒரு குட்டியான தன்னம்பிக்கை கதையை பற்றி பார்க்கலாம். ஒரு நாட்டில் ஒரு அரசர் இந்த கோட்டையோட கதவை யார் கைகளால் திறந்து தள்ளுறாங்களோ அவங்களுக்கு இந்த நாட்டில் ஒரு பாகத்தை நான் வந்து தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவே தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட கை வந்து வெட்டப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தை கேட்ட ஊர் மக்கள் எல்லாருமே வந்து நம்ம போனால் நம்ம கை வந்து இழந்துருவோம், நம்மளோட ஃப்யூச்சர் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பல பலரும் பல விதமாக வந்து பேசிக்கிறாங்க. அப்போ அதில் இருந்து ஒரு இளைஞர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முன்னாடி வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வராரு. அவர்கிட்ட வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, உன்னோட ஃப்யூச்சர் என்ன ஆகும், கை இல்லாமல் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து விஷயங்களை சொல்கிறாங்க. நீ வந்து ஜெயிக்க மாட்ட, தோத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இப்படி நெகட்டிவாகவே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த இளைஞர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு வேளை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா நானும் ஒரு அரசன் ஆகலாம் இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தோத்துட்டேன் அப்படின்னா நான் வந்து ரெண்டு கை தானே போயிடும், உயிர் போகாதுல்ல அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முன்னாடி வந்து கதவுல கை வச்சு ஓப்பன் பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையோட கதவுகள் ரெண்டுமே திறந்துடும். எல்லாருமே வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க, எப்படி இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அப் அதில் என்ன காரணம் அப்படின்னா, அதில் தாப்பால் போடவே இல்லை. அப்படியே வந்து கை வச்சு தள்ளினதுமே ஓப்பன் ஆயிடுச்சு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம் ஒரு விஷயத்தில் முயற்சி செய்யாமையே நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். நிறைய விஷயங்களை நம்ம முயற்சி செய்யாமையே நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்ருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நினச்ச விஷயத்த நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டோரி. மற்றவங்க ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களோட பேச்சுக்கு பயந்துக்கிட்டு நம்ம எந்த விஷயத்தையுமே முயற்சி செய்யாமல் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக நம்ம ட்ரை நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம ட்ரை பண்ணி அதில் முன்னேற தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.